பத்து சவரன் நகையை அடகு வச்சா எத்தனை சவரன் நகை எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நான் எப்படியெல்லாம் நகையை வந்து சேமிச்சேன், எந்த மாதிரி பிளான் பண்ணுவேன் நகை சீட்டு போட்டதுக்கு அப்புறம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
ஸோ பத்து சவரன் அடகு வச்சா எத்தனை சவரன் எடுக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து சவரனுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குது அப்படிங்கிறத தான் சொல்லி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கால்குலேஷன்ஸோட உங்களுக்கு புரியும்.
Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பத்து சவரன் நகையை அடகு வச்சா எத்தனை சவரன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபரும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நான் எப்படியெல்லாம் வந்துட்டு நகையை அடகு வச்சா ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கறதையும் இந்த வீடியோல நான் சொல்லிடுறேன். எப்பயுமே நான் நகையை அடகு வைக்கிறேன் அப்படின்னா அதை வந்து திருப்புறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிளான் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் தான் அதை அடகு வைக்கிறதுக்கே யோசிப்பேன். ஸோ அதை திருப்புற வரைக்கும் எனக்கு மைண்ட் செட் வந்துட்டு ஒரு மாதிரியா இருக்கும். ஸோ அதை வந்து எவ்வளவு பேர் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு அப்படிதான் இருக்கும். ஸோ நம்ம நகை அடகுல இருக்கு அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு ஓடிட்டே இருக்கணும். அப்படி இருந்தாதான் நமக்கு அதை வந்து திருப்பணுங்கிற எண்ணம் கொஞ்ச நாளும் வந்து தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ அது யாருமே ஃபாலோ பண்றது இல்ல. நகை அடகு வைக்கிறதோட சரி, அது நம்ம நகை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலேயே அதுக்கான ஸ்டெப்பை எடுக்கிறதே கிடையாது. அடுத்தவங்கள்ட்ட கடன் வாங்கினா அந்த கடன் அடைக்கிறதுக்கு பயங்கரமா போராடி அவ்வளவு கஷ்டப்படுவோம். ஆஹ் சாப்பிட்டு சாப்பிடாமையும் கொடுப்போம்ல, அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு எஃபர்ட் போடுவோம். ஆனா நம்ம நகைக்கு அந்த எஃபர்ட்டே போடுறது கிடையாது. இதை நான் நிறைய வீடியோல சொல்றேன். ஏன் நான் இவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணி சொல்றேன்னா, இது நிறைய பேர் பண்றதுதான். எனக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் பண்ண மாட்டேன், ஆனா என் அக்கா பண்ணிட்டே இருக்கும், எப்ப பாரு அதை பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா என் அம்மா வந்து பாத்தீங்கன்னா, சோ நான் கத்துக்கிட்ட விஷயம் அம்மா கிட்ட இருந்து அதை மட்டும் நான் சொல்றேன். என் அம்மா வந்து பாத்தீங்கன்னா நகையை வந்து அடகு வைப்பாங்க. அடகு வச்சுட்டு பாத்தீங்கன்னா அதை திருப்புறதுக்கு பயங்கரமான எஃபர்ட் போடுவாங்க. சோ அவங்க நகை தான், ஆனா அதை திருப்பணும், அது அதுதான் நமக்கு புடிமானம், நம்ம பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். மூணு பொம்பளை பிள்ளைங்க, நகையை மட்டும் வீணடிக்க கூடாது, நகையை ஏல விடக்கூடாது அப்படிங்கறதுல எங்க அம்மா தெளிவா இருப்பாங்க. எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும் தான் வளர்த்தாங்க. சோ அப்படிங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவ்வளவு தூரம் வந்து அசல் கட்டுறதுல எஃபர்ட் போடுவாங்க. நான் அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. எங்க அம்மா என்கிட்ட நகையை அடக்க அடகு வைக்க சொன்னாங்க என்னோட அக்கௌண்ட்ல, அதை திருப்புறதுக்கு எப்படி எல்லாம் அமௌண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட்டை போய் நான் கட்டினதுக்கான வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். சோ அந்த வீடியோ பாத்தீங்கன்னா என்னோட பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டுறதுல ரொம்ப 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 எஃபர்ட் போடணும். அப்படி நீங்க போட்டீங்கன்னா நீங்க அடகு வச்ச நகையும் உங்களோட நகை தான், நீங்க புதுசா எடுக்க போற நகையும் உங்களோட நகை தான். நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடகு வச்சுட்டு எடுக்கிறதுனால வட்டி அதிகம் அப்படின்னு யோசிக்கிறீங்க. சோ இன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு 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 ஒன் இயர்ல பாத்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் வந்துரும். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு நம்ம அடகு வச்சுட்டு எடுக்கும் போது ஒரு ரெண்டு கிராமோ மூணு கிராமோ எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும். ஆனா நீங்க வந்துட்டு சீட்டு போட்டு எடுக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த மூணு கிராம் வந்துட்டு குறைவா தான் இருக்கும். சோ மூணு கிராம்ங்கிறப்ப ஒரு பதினஞ்சாயிரம் வரும். அப்ப அந்த பதினஞ்சாயிரத்துக்கு ஈக்குவலா அந்த வட்டி.
ஸோ கண்டிப்பா அது போக உங்களுக்கு பெனிஃபிட்டா என்ன கிடைக்குதுன்னா, நகையை நீங்க எடுத்துறீங்க, இன்னொரு நகையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ ஒரு நகையை அடகு வச்சுட்டு எடுக்கிறதுனால ரெண்டு நகையும் உங்களோட நகை தான். அது முக்கியமா நீங்க பண்ண வேண்டியது அந்த நகைக்கு அசல் கட்ட வேண்டியது. ஸோ முக்கியமா நான் வந்து என்ன சொல்லணும்னா, நீங்க வந்து நான் வந்து சொன்னேன் ஒரு லட்சம்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வட்டி வரும் அப்படின்னு சொன்னேன். ஆனா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்ட கட்ட அந்த பத்தாயிரம் கூட உங்களுக்கு வட்டி வராது, ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கும். ஸோ அசலும் கட்டுறோம், வட்டியும் குறையுது, பிளஸ் நகையும் எடுத்துரும், அந்த நகையும் திருப்பிடுவோம். ஸோ அப்படிங்கிறப்ப இது பெனிஃபிட்டான ஒரு விஷயம் தான். நம்மளால மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கவங்க கண்டிப்பா போயிட்டு ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தோ பத்து லட்சம் கொடுத்தோ பத்து சவரன் எடுக்க முடியாது, ரொம்பவே கஷ்டம். இப்ப நான் காட்டிட்டு இருக்க இந்த பத்து சவரன் நகை எடுக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தான் தெரியும். இது என்னோட ரொம்ப ரொம்ப பெரிய ஆசை. ஆனா இதுக்காக நான் எவ்வளவு சவரன் அடகு வச்சேங்கிறது எனக்கு தான் தெரியும். ஏன்னா பேலன்ஸ் அமௌண்ட் ரெடி பண்ணணும். நான் போட்டிருந்தது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் நாலு லட்சம் கிட்டத்தட்ட நான் சீட்டே போட்டிருந்தேன். ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான அமௌண்ட் செலவாச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கிட்டமோ என்னமோ நான் வந்துட்டு பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ரெடி பண்ணேன். அப்போ அதுக்கு வந்துட்டு அஞ்சு சவரன் அடகு வச்சாதான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை நான் ரெடி பண்ண முடியும். அந்த மாதிரிலாம் அதை அடகு வச்சு அதுக்கப்புறம் தான் இந்த நகையை பத்து சவரனும் சேர்த்து நான் எடுத்தேன். ஸோ இந்த பத்து சவரனை எடுத்ததுக்கு அப்புறம் அந்த அஞ்சு சவரனை திருப்புறதுக்கு நான் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தான் தெரியும். ஆனா அதையும் நான் திருப்பிட்டேன். ஸோ அப்படி எல்லாத்தையும் திருப்பி ஒரு வீடுக்காக மட்டும்தான் இப்ப எல்லா நகையும் என் நகை அடகுல இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நான் வச்ச நகை எல்லாத்தையுமே திருப்பிட்டேன். திருப்பி வச்சிருந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா எங்களோட நகை எல்லாத்தையும் செட் ஆஃப் நகையை எடுத்துட்டு போயிட்டு அதை அடகு வச்சுட்டு நாங்க வந்து வீடா வாங்கினோம். ஸோ லேண்டு பிளஸ் வீடு கட்டின வீடே சேர்த்து வாங்கிட்டோம். மூன்றரை சென்ட்ல இருந்துச்சு வீடு. வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருந்துச்சு, அதை வந்து டபுள் பெட்ரூமா ஆக்கணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து பண்ணது எல்லாமே எங்களோட நகையை அடகு வச்சுதான் மேக்சிமம் அமௌண்ட் நாங்க போட்டோம். ஸோ அதுக்கு பேஸ் இப்ப நான் வீடு வாங்கினேன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது இப்ப லேண்ட் வாங்க போறீங்க அப்படின்னாலும் ஓகே, இப்ப நாங்க வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்கோம் அப்படிங்கிறதுனால இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எங்களுக்கு பேஸா இருந்தது, பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்தது நகை மட்டும்தான். நாங்க நிறைய பேர்கிட்ட போய் கேட்டிருக்கோம், அமௌண்ட்லாம் கேட்டிருக்கோம். சில பேர் கொடுத்துருக்காங்க. அந்த சில பேருமே, நான் இதை தப்பா சொல்றேன்னு மட்டும் எடுத்துக்காதீங்க, அந்த சில பேருமே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் வந்துட்டு அபிஷியல் அந்த மாதிரி இருக்கவங்க தான் கொடுத்தாங்களோ ஒழிச்சு சொந்தக்காரவங்க கொடுக்கவே கிடையாது. சோ இதை எப்படி சொல்றது எனக்கு தெரியல. இதை நான் பழைய வீடியோல நிறைய டைம் சொல்லியிருப்பேன். சோ அந்த அனுபவத்தினாலதான் நான் சொல்றேன், நம்ம கையில காசு இருக்கணும், நம்ம நகை இருக்கணும், நம்ம இஷ்டம் போல எதுவும் பண்ணிக்க முடியும். அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம ஹெல்ப் நின்னோம்னா அன்னைக்குதான் தெரியும் அவங்களோட சுய புத்தி என்னன்றது. ஸோ அந்த அளவு வந்துட்டு நெகட்டிவா நமக்கு ஃபீல்ல வர வச்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நிறைய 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 இருக்கு. நகை இருக்கிறதுனால மட்டுமே ஆடம்பர வாழ்க்கை நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ அந்த நகை வந்து ஆடம்பரத்துக்காக போடுறது இல்லை, மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சில பேர் போடுவாங்க. ஸோ அந்த இதுல நான் இருப்பேன். ஏன்னா நகை போட்டு போனா வேற மாதிரி நம்மளை வந்து ட்ரீட் பண்ணுவாங்க. ஒரு நகை இல்லாம போய் நின்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க, வா அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போயிடும். ஸோ இதெல்லாம் நிறைய நிறைய நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு வந்து கிடையாது. அப்பெல்லாம் நம்ம வந்து ஒரு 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 சர்க்கிள்குள்ள இருப்போம், அது வேற மாதிரி இருக்கும் லைஃப். ஆனா கல்யாணம் முடிச்சப்போ ஒரு விசேஷத்துக்கு போறோம்னா ட்ரீட் பண்ற இதே வேற மாதிரி இருந்துச்சு. அதுவும் நான் லவ் மேரேஜ்ன்றப்ப என்னை நடத்தின விதமே ரொம்ப மோசமா இருந்துச்சு. அதே இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்ல நான் வேற மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஆனோம்னா அப்படியே வந்துட்டு என்கிட்ட நடந்துகிட்ட விதம் அந்த அந்த ஒரே முகம் வந்துட்டு ரெண்டு இதை நான் பார்த்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க, செகண்ட் என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நான் பார்த்தேன். ஸோ இது ரியலா நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயம். ஆஹ் எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. இன்னுமே அவங்க பேசின விதம் எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா மனசுல இருக்கும். பட் அவங்க சிரிக்கும் போது நானும் தானே சிரிச்சாகணும். நான் வந்து அந்த மாதிரி நடந்துக்க கூடாது. நீங்க ஃபர்ஸ்ட் என்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணீங்க, நான் அதே மாதிரி உங்ககிட்ட பிஹேவ் பண்ணட்டுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நடந்துக்க முடியாதுல்ல. ஸோ அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு நான் அப்படி நடந்துக்கல. அது நமக்கு தேவையும் கிடையாது. இவங்க இப்படிதான் புரிஞ்சுக்கிட்டாலே அதுவே போதும். ஸோ அதை மட்டும் புரிஞ்சுட்டு நான் விலகிக்கிட்டேன். இந்த விஷயங்கள்லாம் நெகட்டிவா எடுத்துக்காதீங்க. இப்படி எல்லாம் நடந்துக்காராங்க, சொந்தக்காரங்களையும் இந்த மாதிரிலாம் இருக்காங்க, அவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு விஷயமும் நான் சொல்றேன். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. சொந்தக்காரங்க முன்னாடி மட்டும் ரொம்ப கெத்தா வாழ்ந்துட்டு போயிடணும். அதுதான் ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அவங்க கிட்ட மட்டும் எப்பயுமே எக்காரணத்தை கொண்டு போய் கேக்குறீங்கன்னா நம்பிக்கை இருந்தா மட்டும் போய் கேளுங்க. நம்பிக்கை இல்லாதவங்ககிட்ட அவரோட ஃபேஸ்லாம் மாறிடும். அப்படிப்பட்டவங்ககிட்ட கேட்கவே கேட்காதீங்க. ஸோ நமக்கு ரொம்ப லைஃப்ல தேவையானது நகை. நகை இருந்தா அந்த இதை வச்சு நம்ம நிறைய விஷயம் நம்ம ஓனா வந்து பண்ணிக்க முடியும். பெனிஃபிட்டான ஒரு விஷயம்னா நகை தான். பணமா நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா பத்து லட்சம் வச்சிருந்தீங்கன்னாலும் அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து லட்சமா தான் இருக்கும். ஆனா அந்த பத்து லட்சத்துக்கு நீங்க நகை எடுத்து வச்சீங்கன்னா அஞ்சு வருஷம் கழிச்சு அது இருபது லட்சமா கூட மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு லட்சமாச்சும் உங்களுக்கு அஞ்சு லட்சம் பெனிஃபிட் ஆச்சும் கொடுக்கும். ஸோ அதனாலதான் நகையா எடுத்து வைங்க, நகையா எடுத்து வைங்க அப்படின்னு சொல்றது. ஒரு ப்ராஃபிட்டோட தான் நம்ம எப்பயுமே இருக்கணும். அதுக்காக தான் நான் மெயினா சொல்றேன் நகை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நகை எடுக்கிறதுங்கிறது ஈஸியான மெத்தட் கிடையாது. நகை சீட்டு போட்டு தான் எடுக்கணுன்ற ஒரு கட்டாயத்துல தான் நம்ம இப்போ வந்து இருந்துட்டு இருக்கோம். மிடில் கிளாஸ் ஃபேமிலின்றப்போ கண்டிப்பா நகை சீட்டு தான் நம்மளை வந்துட்டு முன்னேற்றி விடும். என்னோட லைஃப்ல அதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னுமே நகை சீட்டு போட்டு தான் நான் எவ்வளவு நகையுமே சேர்த்தேன். எந்த ஒரு நகையுமே நாங்க வந்து ரெடி கேஷ் கொடுத்து எடுத்ததே கிடையாதுங்க. இது உண்மையிலே நடந்த ஒரு விஷயம். சோ இதை நீங்க ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா தான் தெரியும். முழு மூச்சா இறங்கணும். நம்ம சீட்டு போட்டோமா அதை கண்டினியூ பண்ணணும், அது பெனிஃபிட்டோட எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இருக்கணும். அந்த வைராக்கியம் கண்டிப்பா இருந்துச்சுன்னா நம்ம வந்து சக்சஸ் பண்ண முடியும். அது இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது வீணாதான் போகும், சக்சஸாவே ஆகாது.
பத்து சவரன் நகையை அடகு வச்சுட்டு எத்தனை சவரன் எடுக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். எவ்வளோ நகை எடுக்கணும் அப்படிங்கிறத முன்னாடியே பிளான் பண்ணி எஸ்டிமேட் போட்டுக்கிறதுக்கு எப்பயுமே பழகிக்கோங்க. ஒரு பத்து சவரன் இருக்குன்னா இப்போ நான் வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொல்கிறேனோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். பத்து சவரன் இருக்கா, அதை அடகு வச்சேன்னா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும், அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ எடுக்கலாம். நம்ம எடுக்க போகிறது ட்ரெண்டிங்கான நகையாக இருந்துச்சுன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரும். நார்மலாக ஒரு செயின் தாலி செயின் எடுக்க போகிறோம், பத்து சவரன் அடகு வச்சா அஞ்சு சவரனுக்குள்ளே எடுக்கலாமே அப்படின்றப்ப ஒரு அஞ்சு சவரன் தாலி செயின் எடுக்கலாம் அப்படின்னா அதை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுன்றப்போ உங்களுக்கு வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும் தாலி செயின்ன்றப்போ. அப்போ அதுக்கு தக்கன பிளான் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் நகை சீட்டு போட்டால் எப்படி எடுக்கணுங்கிறத பிளான் பண்ணிக்கணும். நகை சீட்டுன்றது உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்துட்டு நல்லாவே கிடைக்கும். எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் கடையிலே ஆஃபர் பண்ணியிருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்துட்டு நல்லா சூப்பராக ட்ரெண்டிங்காக இருக்கிற கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரெடி கேஷ், இதுவுமே ரெடி கேஷ் மெத்தடு தான். நம்ம நகை அடகு வச்சு அமௌண்ட்டாக கையில் கொண்டு போகிறோம், அமௌண்ட்டை கொடுத்துட்டு எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறோம். ஸோ ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கும் போகும்போது வேஸ்டேஜ் எல்லாமே போடுவாங்க, ஜிஎஸ்டி எல்லாமே. ஸோ அப்படின்ற பட்சத்தில் அதில் கொஞ்சம் அமௌண்ட்டு வந்துட்டு நமக்கு லாஸ் ஆகும். அப்போ வந்து நம்ம அந்த அந்த மாதிரி ஒரு ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கும்போது நமக்கு எந்த பொருள் தேவை, சிம்பிளாக இருக்கிற பொருள் நமக்கு தேவைப்படுமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு வச்சுட்டு, ஸோ நானாக இருந்தால் எப்படி பண்ணுவேன்னா, நகை சீட்டு போட்டிருந்தா நல்லா ட்ரெண்டிங்காக ஆன்டிக்கு, கேரளா மாடலு, டர்க்கி மாடல் அந்த மாதிரி எடுக்க பிளான் பண்ணுவேன் நகை சீட்டுன்றப்போ. ஸோ ரெடி கேஷ் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுவேன்னா, கண்டிப்பாக வந்துட்டு தாலி செயின், சிம்பிளாக பிள்ளைங்க வீட்டில் போட்டுக்கிறதுக்கான செயின் அந்த மாதிரி எடுத்து வைக்க பிளான் பண்ணுவேன். ஏன்னா இதுவும் தேவைப்படும், இதுவும் தேவைப்படும், எல்லாமே ஒரே மாதிரி எடுக்க முடியாது. நகையை பொறுத்தவரையும் சிம்பிள் நகையும் தேவைப்படும், ஏன்னா வீட்டில் போட்டுக்கணும், தடிமனாகவும் இருக்கணும், ரொம்ப சிம்பிளாகவும் இருந்தால் தான் கழுத்தில் வியர் பண்ணுறதுக்கு ரெகுலர் யூஸ்க்கு பிடிக்கும். அதுவே வந்துட்டு நல்லா ஒரு மாதிரியாக சொர சொரன்னு இருக்கிறது, மாடலாக இருக்கிறது அந்த மாதிரி எடுத்து நம்ம ரெகுலராக போட்டுக்க முடியாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் பத்து சவரனுக்கு இதெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணிக்கணும். பிளான் பண்ணிட்டு நீங்கள் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா யோசிக்கிறதுக்கு அங்கே வந்துட்டு கிடைக்கும். நீங்கள் பிளான் பண்ணாமல் போனீங்கன்னா எந்த மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இல்லாமல் போகும்போது சொதப்பிட்டு வந்துடுவோம். ஸோ இதுக்கு நிறைய விஷயம் நடக்க தான் செய்யும். அதனால நான் எப்பயுமே வீட்டில் நகை எடுக்க போகிறேன் அப்படின்னா பிளான் பண்ணிப்பேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் நகை அடகு வச்சுட்டு எடுக்க போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ நகை அடகு வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு தக்கன எவ்வளோ எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பிளான் பண்ணிக்கணும். ஸோ அந்த நகையை வந்து திருப்புறதுக்கு மிக மிக முக்கியமாக பிளான் பண்ணிக்கணும். ஸோ எவ்வளோ நகையை எடுக்க முடியுன்ற பிளான் பண்ணிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுக்கும் நீங்கள் நகையை அடகு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்தாயிரரூபா நகை சீட்டு போட்டிருக்கீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா வரும். அது பதினேழு கிராம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னும் இல்லை எனக்கு பதினேழு கிராம்ன்றப்போ ஒரு ரெண்டரை சவரன் கிட்ட தான் வருது, இது எனக்கு பத்தாது, நான் வந்து அஞ்சு சவரனா எடுக்கணும், இன்னும் ரெண்டரை சவரனுக்கு எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பத்து சவரன் பெரிய பெரிய பொருளெல்லாம் அடகு வைக்கிறது விட்டுட்டு சின்ன பொருள் அந்த ரெண்டரை சவரனுக்கு வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ அந்த அமௌண்ட்டுக்கு தக்கன நகை உள்ளதை வந்துட்டு நீங்கள் அடகு வச்சிங்கன்னா ஈஸியாக வந்துட்டு அந்த நகையை திருப்ப முடியும். ஸோ நமக்கு வந்து அமௌண்ட் எவ்வளோ தேவை, அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ சவரன் அடகு வைக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் பிளான் பண்ணணும். ஸோ இந்த இதில் ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ நான் பத்து சவரன் அடகு வச்சேன்னா எனக்கு மேக்ஸிமம் அமௌண்ட் எவ்வளோ கிடக்குதோ அந்த அமௌண்ட்டுக்கு அப்படியே போய் நகை எடுக்கிறது, அது ஒரு பெர்ஃபெக்டான ஒரு விஷயம். அதே மாதிரி இல்லை நான் நகை சீட்டு வந்து போட்டிருக்கேன் ரெண்டரை சவரனுக்கு, எனக்கு இன்னும் ரெண்டரை சவரன் தான் தேவைப்படுது, அதுக்கு தக்கன வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறீங்கன்னா ஸோ இப்போ ரெண்டரை சவரன்றப்போ அதுக்கு தக்கன அமௌண்ட் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பழகிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ரெண்டரை சவரனுக்கு வந்துட்டு நீங்கள் கிராம் சேர்த்து வச்சுருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டரை சவரன் போட்டு அஞ்சு சவரனாக எடுக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த ரெண்டரை சவரனுக்கு அமௌண்ட் எவ்வளோ வரும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் கிட்ட வரும். அப்போ ரெண்டு லட்சத்துக்கு தக்கன அமௌண்ட்டை மட்டும் நகையை மட்டும் ரெடி பண்ணிக்கணும். அப்போ அந்த நகை வந்துட்டு ஒரு நாலு சவரன் அஞ்சு சவரனுக்குள்ளே இருந்தால் ரெண்டு லட்சம் நம்ம ரெடி பண்ணிக்க முடியும் அடகு வச்சுட்டு.
ஸோ அதை விட்டுட்டு அப்பயும் கொண்டு போய் பத்து சவரன் அடகு வைக்கிறதுங்கிறது தப்பு. ஸோ அந்த மாதிரி மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ அதுக்கு தகுந்த பொருளை எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு வேளை ஒரு ஒரு ஐம்பதாயிரம் இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா கிடைக்குது, நான் ஒரு அஞ்சு லட்சம் அஞ்சு சவரன் அந்த மாதிரி கொண்டு போயுமே எனக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் பரவாயில்ல இதை வாங்கி நம்ம வீட்டுக்கு செலவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் தேவையோ அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு போனால் போதும். எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து அவங்க கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. திரும்ப கட்டும்போது தான் அதோட வலி வேதனை என்னன்றது தெரியும். ஸோ அதனால வந்துட்டு அந்த மாதிரியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ அதை மட்டும் வாங்குங்க. இது நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன். எனக்கு நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா நகையை எடுத்துகிட்டு போயிருப்பேன். மூ ஒரு மூணு நாலு சவரன் எடுத்துகிட்டு போயிருப்பேன். எனக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ஒரே கால் லட்சம் இந்த மாதிரி தான் தேவைப்படும். ஆனால் அவங்க வந்துட்டு இல்லைப்பா ஒன்றரை லட்சத்துக்கு மேலே வாங்கிக்கலாம் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எனக்கு வேண்டாம், எனக்கு இதை மட்டும் கொடுங்க, நான் சீக்கிரம் திருப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி வாங்குறதுனால என்னன்னா நம்ம கரெக்டாக வந்துட்டு நகையும் எடுத்துகிட்டு வர முடியும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம அமௌண்ட் வாங்கினோம்னா தேவையில்லாத செலவுகள் பண்ணவும் கண்டிப்பாக தோணும். ஏன்னா நகையை வந்து நம்ம சும்மா வந்து அவங்க கொடுக்க போகிறது கிடையாது, அது திரும்ப ரிட்டர்ன் நம்ம தான் கட்டணும். ஆனால் நான் வந்து கரெக்டாக பிளான் பண்ணிடுவேன். இவ்வளோ அமௌண்ட் வாங்குறோம், இதை எப்படியெல்லாம் நகையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுறது அப்படிங்கிறது பிளான் பண்ணுவேன். நான் எவ்வளோ அசல் கட்டுறேன்னு நினைக்கிறேனோ அதை விட கூட தான் நான் அசல் கட்டுறதுக்கு பிளான் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணுறதுனால ஈஸியாக நம்ம நகையும் வந்துட்டு திருப்பிட முடியும், நகையும் எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு போட்டு ஒரு சம் கிராம்ஸ் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுருந்தீங்கனாலும் உங்களால் பெரிய நகையாக எடுக்க முடியும். ஸோ இது வந்து ரொம்ப நமக்கு முக்கியமான விஷயம். நான் என்னோட பத்து சவரன் எடுக்கிறதுக்கு இப்படி தான் நான் பிளான் பண்ணேன். நகை சீட்டும் போட்டிருந்தேன். நகை சீட்டு போட்டுறதுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சவரன் ஆறு சவரன் எடுக்கிற மாதிரி தான் போட்டிருந்தேன். அப்புறம் நகை இருந்தனால அதை அடகு வச்சுட்டு அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு போயிட்டு தான் நான் பத்து சவரன் தான் எடுத்தேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இப்போ பத்து சவரன் அடகு வச்சிங்கன்னா உங்களால் அஞ்சு சவரன் கிட்ட தான் எடுக்க முடியும். ஒரு அஞ்சாறு சவரன் தான் எடுக்க முடியும். அதுவே நீங்கள் வந்துட்டு ஒரு பத்து சவரனாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போ அதுக்கு அஞ்சு சவரனுக்கு பேலன்ஸ் இருக்கிறதுக்கு வந்துட்டு ஒரு நகை சீட்டு போட்டு வச்சிருக்கணும். இல்லைக்கா நகை சீட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னால் கம்மியாக தான் போட முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு மூணு சவரனுக்கு போட்டு வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறதுக்கு வந்துட்டு கோல்டு காயின் மாதிரி வருஷத்தில் கிடைக்கிறதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின், அதாவது சில்லற அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிராசரியிலேருந்து எடுத்து வைக்கிறது, ரொம்ப செலவுகளை எல்லாம் குறைச்சி சிக்கனமாக இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அதில் கிடைக்கிறதுல வந்துட்டு நீங்கள் கோல்டு காயின் சேவ் பண்ணலாம். ஸோ எந்தெந்த நாள்லன்னா அட்சய திருதிக்கு கண்டிப்பாக எல்லாருமே கோல்டு காயின் எடுக்கிறது தான் பிளானு. ஸோ கண்டிப்பாக எடுத்துருங்க. நான் எடுக்கவே வேணான்னு சொல்லவே மாட்டேன். அது வந்து மற்றது கூட நான் வேண்டான்னு சொல்லிடுவேன். ஆனால் அட்சய திருதிக்கு கண்டிப்பாக கோல்டு காயின் எடுக்கிறதுனால நகை சேருங்கிறது என்னோட ஒரு ஆள் மனசில் நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்களும் அதை வந்துட்டு நம்புனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிளானாக வந்துட்டு அது அமையும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது இது ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்கு கடைக்காரங்களோடது அப்படின்னா, அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க அந்த இதை வந்து ஒரு ட்ரிக்காக பண்ணாலுமே நமக்கு லாபம் தானே. அன்னைக்கான நாளில் போயிட்டு தங்கம் எடுக்கணுன்ற ஒரு விஷயத்தை தூண்டி விடுறாங்கல்ல. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டை சேவிங்ஸ் தானே பண்ணுறோம், செலவு பண்ணல. இப்போ செலவு பண்ணுறதுக்கு ஆஃபர் போடுறாங்க அப்படி இப்படின்னா உடனே ஓடுறோம்ல, ஆடியில் ஆஃபர் போடுறாங்கப்பா அப்படின்னப்போ எப்படா ஆடி மாதம் வரும் ஆஃபரில் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கோம்ல. அதே மாதிரி தான் இந்த அட்சய திருதிங்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸ்க்கான ஒரு விஷயத்தை தூண்டி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதனால அட்சய திருதிக்கு நான் எப்பயுமே வந்துட்டு ஒரு கிராம் கோல்டு காயின்னாலும் எடுத்துடுவேன். ஸோ இது வரைக்கும் நான் ஜுவல்லரி எடுத்தது கிடையாது. ஆனால் அட்சய திருதிக்கு கோல்டு காயின் எடுத்துருவேன். அன்னைக்கு ஒரு ஒரு கிராம் தங்கம் எடுத்து வச்சா கண்டிப்பாக எனக்கு தங்கம் சேரும் அப்படிங்கிறது என்னோடது. அதே மாதிரி நான் அட்சய திருதிக்கு எப்போ அடுக்க எடுக்க ஆரம்பிச்சேனோ அப்போலேருந்து எனக்கு வந்து வருஷத்துல நான் சீட்டு போட்டு தங்கம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அந்தனால அட்சய திருதிக்கு எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. தீபாவளி தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீபாவளியில் இன்சென்டிவ் போடுவாங்க. ஸோ கிடைக்கிற இன்சென்டிவ்ல இப்போ வந்து இருபதாயிரம் சம்பளம்னா இருபதாயிரம் இன்சென்டிவ் அப்படி தான் கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கும் போது அதில் வந்துட்டு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் எடுத்து செலவு பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டில் தங்க கண்டிப்பாக வந்து தங்கம் வாங்குவீங்க. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணீங்கன்னா அதில் வந்துட்டு முடிஞ்ச அளவு ஒரு ரெண்டு மூணு கிராமுக்கு மேலேயே எடுத்து வைக்க முடியும். அடுத்து பொங்கல், பொங்கலுக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் போடுவாங்க, சில பேருக்கு போட மாட்டாங்க. அப்படி போட்டால் எடுத்து வைங்க. நியூ இயர் நியூ இயருக்கு முடிஞ்சால் எடுத்து வைங்க. அதே தான் தமிழ் நியூ இயருக்கு முடிஞ்சால் எடுத்து வைங்க. அதெல்லாம் வந்துட்டு உங்களால் முடியும், சேவ் பண்ண முடியும், எனக்கு அப்போல்லாம் அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி இதுக்கெல்லாம் எடுத்து வைங்க. அடுத்து வந்து பர்த்டே வெட்டிங் டே. ஸோ அந்த பர்த்டே வெட்டிங் டேக்கு கம்பல்சரியாக எடுக்கிறதுக்கு பாருங்கள். இப்போ வெட்டிங் டேனா உங்கள் ஹஸ்பண்ட்க்கு நீங்கள் இந்த வருஷம் எடுத்து கொடுங்க, அடுத்த வருஷம் வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும், அந்த மாதிரி எடுத்து வைங்க. ஸோ மணி சேவிங்ஸ் பண்ணுங்கள், மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நகைசீட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், அது போக எக்ஸ்ட்ரா கோல்டு காயின் சேர்ச்சிங்க அப்படின்னா அந்த கோல்டு காயினு, நகை சீட்டில் உள்ள கிராம்ஸு இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு நாலஞ்சு சவரன் வந்துருச்சுன்னா எக்ஸ்ட்ரா நம்ம வந்து பத்து சவரனுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நகை அடகு வைக்கிறது. ஸோ நகை அடகு வச்சுட்டோம் அப்படின்னா நகையை அடகு வச்சுட்டு ஒரு அமௌண்ட்டு ரெடி பண்ணிட்டு எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மொத்தமாக நம்ம வந்து டார்கெட் பண்ண மாதிரி அந்த வருஷத்துக்கு பத்து சவரன் எடுத்துட்டோம். ஆனால் எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் நீங்கள் நகை சீட்டு போடுறத ஸ்டாப் பண்ணிட்டு நகை சீட்டுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு நீங்கள் நகையை அடகு வச்சிங்க பார்த்தீங்களா, அதுக்கு அசல் கட்ட ஆரம்பிச்சிருங்க. இப்போ பத்தாயிரம் ரூபா நகை சீட்டு போட்டுகிட்டே இருந்தீங்களா, அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஒரு ஒன் இயருக்கு நகை சீட்டு கட்டாமல் விட்டுருங்க. அப்படி இல்லை நான் கண்டினியூவாக கட்டினோம், எனக்கு அப்போ தான் மனசு நிம்மதியாகும்னா ஒரு ஆயிரம் ரூபாய் நகை சீட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. அப்போ எட்டாயிரம் ரூபாய் இருக்குமா, அதை வந்துட்டு மாதம் மாதம் நீங்கள் அசல் கட்ட கட்ட கண்டிப்பாக அந்த பத்து சவரனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் இயரில் ஒரு அமௌண்ட் கட்டி வச்சிருப்பீங்க. ஸோ அப்படி கட்டி வைக்கும் போது அதுலேருந்து ஒரு ஒரு எட்டாயிரம் ரூபாய் மாதிரி கட்டினாலுமே நீங்கள் பத்து மாசத்துல ஒரு எண்பதாயிரம் கட்டியிருப்பீங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதில் ஒரு சம் பொருளை எடுத்துக்க முடியும். எண்பதாயிரத்துக்கு தக்கன ஒரு ஒன்றரை சவரனோ அந்த மாதிரி உள்ள பொருளை நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ ஒரு வருஷத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுறதுனால சில நகையும் எடுத்துக்க முடியும், அசல் கட்டின மாதிரி இருக்கும், வட்டி குறைஞ்ச மாதிரி இருக்கும். ப்ளஸ் நீங்கள் நகை எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, ஏற்கனவே பத்து சவரன் எடுத்து வச்சிருக்கீங்க, இங்கே ஒரு பத்து சவரன் இருக்குது, அதுலேருந்து ஒரு ஒன்றரை சவரன் கிட்ட எடுத்து வச்சிருக்கீங்க, பதினொன்றரை சவரன் இருக்குது. ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்ட கட்ட கண்டிப்பாக இன்னும் நீங்கள் அந்த பத்து சவரன் எடுத்துக்க முடியும். ஸோ அப்படின்றப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் உங்கள் கையில் இருபது சவரன் இருக்கும். ஸோ அது போக நீங்கள் வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டு நீங்கள் வந்துட்டு கட்டினீங்க அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரரூவான்னு சொல்லிட்டு நகை சீட்டும் போட போகிறீங்க. ஸோ அதுல இருந்துட்டு ஒரு அரை பவுனோ இல்லை ஒரு சவரன் கிட்டேயே நீங்கள் எடுப்பீங்க. ஸோ இப்படியே நீங்கள் பிளான் பண்ண முடியும். இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணாமல் தான், சாரி பிளான் பண்ணால் மட்டும்தான் ஷார்ட் பீரியட்ல கண்டிப்பாக நகையை வந்துட்டு சேர்க்க முடியும். ஆனால் அதில் பக்காவாக பிளான் பண்ணணும். அந்த இதில் வந்துட்டு நகையை எப்படி அடகு வைக்கிறதுக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டு அந்த அமௌண்ட்டு வாங்குறதுல இருக்கோ அதையே வந்து திருப்புறதுலையும் காட்டணும். நீங்கள் திருப்புறதுல காட்டல அப்படின்னா இந்த பத்து சவரனை எடுத்து வேஸ்ட்டு, இந்த பத்து சவரனும் போயிடும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டமாயிரும். நீங்கள் இதுலேருந்து வந்துட்டு வெளியவே வர முடியாது, அப்படியே நீங்கள் கீழே வந்துட்டு தள்ளப்பட்டுருவீங்க. ஸோ ரொம்பவே கஷ்டமாக போயிடும். எவ்வளோ தூரம் நம்ம மேலே வந்துட்டு நகை எடுத்து நகை எடுத்து வந்தோமோ அந்த நகையை அடகு வச்சுட்டு திரும்ப அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு அதை அசால்ட்டாக விட்டீங்கன்னா அப்போ எல்லா நகையுமே வீணாக போயிடும்ன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை மட்டும் பண்ணவே கூடாது. அதனால திருப்புறதுக்கும் பக்காவாக பிளான் பண்ணிக்கணுங்க. அப்படின்னா மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா தயவு செய்து இந்த மெத்தடே நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களால் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ண முடியும் அப்படின்னா இதை பண்ணுங்க. இது நிறைய பேர் வந்துட்டு ஆசைப்படுறாங்க, நகை அடகு வச்சு எடுக்கணும், நகை அடகு வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது அடகு வைக்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். நம்ம வந்துட்டு அமௌண்ட் கையில் வரப்போது நகை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஆர்வம் நிறையவே இருக்கும். அதே அந்த நகையை திருப்புறதுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டை காட்டியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஆனால் அதே அமௌண்ட் வருது, நகை எடுக்க போறீங்க, புது நகையை பார்த்தோன்னா ஹாப்பி ஆயிரும். ஸோ அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம நகை தான்ற அசால்ட்டு வந்துடக்கூடாது. அப்படி நிறைய பேர் அசால்ட்டாக இருக்கிறனால தான் நிறைய பேரோட நகை வீணாக போயிடுது. ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு அதை திருப்புறதுக்கும் பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு சேவிங்ஸ் கேட்டிருந்தாங்க. நீங்கள் டிஜிகோல்டு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா இது தனிப்பட்ட ஒரு சேவிங்ஸ் தான். நூறுரூபா இருந்தால் கூட நீங்கள் கோல்டு வாங்கிக்க முடியும். இது ரொம்ப பெரிய சேவிங்ஸ். இது வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஹஸ்பண்டோட ஃபோன்லேயும் இந்த ஆப் இருக்கணும், ஒய்ஃபோட ஃபோன்லேயும் வந்துட்டு இந்த ஆப் இருக்கணும். இவங்க ரெண்டு பேருமே இதை சேவிங்ஸ் பண்ணால் கண்டிப்பாக வருஷத்துல நாலு கிராம் கிட்ட அஞ்சு கிராம் வந்து சேமிக்க முடியும். ஸோ இதை மஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா இந்த டிஜிகோல்டு சேவிங்ஸ்ன்றது தங்கமயில தான். அப்போ தங்கமயில தான் நீங்கள் போய் நகை எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் நகை சீட்டு போடுறீங்கன்னா நகை சீட்டு போடுற கடையில தான். இப்போ நான் பீமால நகை சீட்டு போட்டிருந்தேன். அது வந்து அஞ்சு ஆறு சவரன் சேர்த்து வச்சிருந்தேன். அது போக ரெடிக்க நகை அடகு வச்சு அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ இந்த அமௌண்ட்டு இந்த அமௌண்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து தான் பத்து சவரனா பீமால மட்டும் தான் எடுத்தேன். ஏன்னா நகை சீட்டு அங்கே போட்டுக்கணும்னாலும் அங்கே தான் எடுக்கணும். அதே மாதிரி டிஜிகோல்ட் ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு வேற கடையில் நகை சீட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒன்று இங்கே நீங்கள் நகை எடுக்கணும், இல்லைன்னா இங்கே நகை எடுக்கணும். ஸோ அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா தங்கமயிலேயே எடுக்கணும், எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறீங்கன்னா தங்கமயிலேயே நகை சீட்டு போடுங்க, டிஜிகோல்ட் ஆப்பையும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, ரெண்டையும் சேர்த்து கட்டிகிட்டே வாங்க. இதில் ஒரு நாலஞ்சு கிராம் சேர்த்துரும், எப்படின்னு குறைஞ்சது நாலஞ்சு கிராம் சேர்ந்துரும். ஸோ நகை சீட்டு ஒரு பக்கம் வந்துருக்கும், அது போக எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ரெடி பண்ணியிருப்போம். அப்படிங்கிற பட்சத்தில் சூப்பராக நீங்கள் வந்துட்டு நகை எடுத்துருக்க முடியும். ஸோ இது வந்து கண்டிப்பாக நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பத்து சவரன் அடகு வச்சா எவ்வளோ சவரன் எடுக்கலாம் அப்படிங்கிறத சின்ன கால்குலேஷன்ஸோட போட்டு வச்சுருக்கேன், பாருங்கள். ஸோ இப்போவும் நான் தெளிவாக சொல்லிடுறேன், நீங்கள் நகையை அடகு வைக்கிறீங்கன்னா அந்த நகையை திருப்புறதுக்கு பிளான் பண்ணுங்கள். நான் என்னோட பத்து சவரனை வந்து எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு சவரன் அஞ்சு சவரன் கேரளா மாடல் செயினை அடகு வச்சுருந்தேன். ஸோ அதை அடகு வச்சு அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணி அந்த அமௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு நான் எடுக்க பிளான் பண்ணேன். ஸோ அதே மாதிரி அந்த நகையை நான் திருப்பிட்டு தான் அதை கொண்டு போய் அந்த நகையை எல்லா நகையும் திருப்பி வீட்டில் வச்சுருந்ததெல்லாம் வச்சு தான் நாங்கள் மொத்தமாக அடகு வச்சுட்டு நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு வந்து வீடு வாங்குறதுக்கு வந்துட்டு பிளான் பண்ணோம். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு திருப்புறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் வீட்டில் மாமனார் மாமியார் எல்லாரும் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் நகையை அடகு வச்சுட்டு நகை சீட்டு போட்டிருக்கேன், அதோட பெரிய பொருளாக எடுக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது, என்கிட்ட இருக்க நகை வீட்டில் சும்மா தான் இருக்குது, அந்த நகையை நான் அடகு வச்சுக்கிறேன் இந்த வருஷத்துக்கு, அடுத்த வருஷம் நான் நகை சீட்டு போட மாட்டேன், அடுத்த வருஷம் நீங்கள் எனக்கு கொடுக்குற அமௌண்ட்டில் மாதம் மாதம் அதுக்கு கட்டி நான் நகையும் திருப்பிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் பேசிக்கோங்க. வீட்டில் பேசாமல் நீங்களாக ஓன் டிசிஷன் எடுத்தீங்கன்னா அந்த நகையை திருப்ப முடியாமல் போச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாயிரும். ஏன்னா இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் துணிச்சலாக அந்த ஸ்டெப்பை எடுக்கலாம். இப்போ நான்லாம் வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் என் வீட்டுக்கார்ட்ட நான் பெர்மிஷன் இல்லாமல் பண்ணேன்னா நாளை பின்ன அதை திருப்ப முடியாமல் ஒரு கஷ்டம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கிட்ட தான் நம்ம ஹெல்ப் கேட்டு நிற்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொன்னேன் நீ கேட்கல அப்படி வீம்புக்கு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிடுவாங்க. அதனால ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி நம்ம சொல்லிட்டு பண்ணும்போது ஒரு கஷ்டம்னா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் கண்டிப்பாக நீங்கள் சொல்லிட்டு அவங்க பெர்மிஷனோட இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுங்க. அவங்ககிட்டயும் சொல்லுங்க, இந்த மாதிரி நம்ம வந்து ஃபேமிலிக்காக தான் இந்த மாதிரி நான் பண்ணுறேன், ஸோ சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா அந்த நகையும் திருப்ப முடியும், இந்த நகையும் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க. ஸோ பத்து சவரன்ற எண்பது கிராம், ஒருவேளை ஸ்டோன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா எழுபத்தெட்டு கிராம் எடுத்துக்கலாம். ஸ்டோன் இல்லாமல் இருந்துச்சுன்னா எண்பது கிராமுக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டோன் இருந்துச்சுன்னா ரெண்டு கிராம் குறைக்கிறாங்க, அது ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு கிராம் தான் குறைப்பாங்க. பட் நான் வந்து என்னோட நகைக்கெல்லாம் சில நகைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோனே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாகவே வாங்கியிருக்கேன். சிலதுக்கு ஸ்டோன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றரை கிராம், ரெண்டு கிராம், நாலு கிராம் கிட்ட குறைச்சிருக்காங்க எனக்கு. ஸோ அது வந்து உங்களோட பேங்க்கை பொறுத்து இருக்குது. நான் அதனால ரெண்டு கிராம் குறைச்சி எழுபத்தெட்டு கிராம் எடுத்திருக்கேன். ஸோ கோல்டு லோன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு ஐயாயிரரூவா கொடுக்குறாங்க. இதை விட கூட தான் கொடுத்துட்ருக்காங்க, பட் நான் ஐயாயிரரூவான்னு எடுத்திருக்கேன். ஸோ எழுபத்தெட்டு இன்ட்டு எழுபத்தெட்டு கிராம் எழுபத்தெட்டு கிராம் இன்ட்டு ஐயாயிரரூபான்னு போட்டால் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிடைக்குது நமக்கு அமௌண்ட்டு. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரரூபா மட்டும் நீங்கள் போட்டுட்டு நாலு லட்சமாக ரவுண்ட் அப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ten percentage, G S T three percentage. ஒரு கிராம் வந்துட்டு ஆறாயிரத்தி எண்ணூறுரூபா போயிட்டுருக்கு. ஸோ இந்த வேஸ்டேஜுங்கிறது டென் பர்சன்டேஜ்னு சொன்னேன்ல, இது வந்துட்டு மாறும். நீங்கள் எடுக்கிற நகையை பொறுத்து இருக்கு. நான் இங்கே வந்து டென் பர்சன்டேஜ்னு போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா இன்னும் அதிகமாகும். நீங்கள் வந்துட்டு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் சிக்ஸ் பர்சன்டேஜ்னா உங்கள் கையில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து உங்கள் கையிலே இருக்கும். ஏன்னா வந்துட்டு செலவு நான் சொன்ன மெத்தடில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் குறைவாக வாய்ப்பு இருக்குது. டென் பர்சன்டேஜ்ன்றப்போ கரெக்டாக வரும். ஸோ இப்போ எப்படி கால்குலேஷன்ஸ் போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நமக்கு கிடைச்ச அமௌண்ட்டு நாலு லட்சம் நம்ம கையில் வச்சுருக்கோம். ஸோ ஆறு சவரனுக்கு கால்குலேஷன்ஸ் பண்ணலாம். ஆறு சவரன்றப்போ நாற்பத்தெட்டு கிராம், நாற்பத்தெட்டு கிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி எண்ணூறுன்னு போட்டால் மூணு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி நானூறுரூபா வருது. ஸோ மூணு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி நானூறில் டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது. ஸோ முப்பத்தி ரெண்டாயிரத்தி இது வந்து நீங்கள் பத்து சவரன் எடுக்கிறதுக்கு, பத்து சவரனில் ஆறு சவரனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வேஸ்டேஜ் கொடுக்க போறீங்க. பேலன்ஸ் இருக்க நாலு சவரனாக இருந்துச்சுன்னா நீங்கள் நகை சீட்டு போட்டிருந்தீங்கன்னா அந்த நாலு சவரனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் நீங்கள் போட வேண்டியிருக்காது. ஏன்னா நகை சீட்டு போட்டிருக்கனால. அப்படி இல்லை மொத்தமாக நான் வந்துட்டு எல்லாமே ரெடி கேஷ்ன்றப்போ கண்டிப்பாக வந்துட்டு அந்த நாலு சவரனுக்குமே உங்களுக்கு வந்துட்டு டென் பர்சன்டேஜ் போடுவாங்க. இல்லை நான் பத்து சவரன் அடகு வச்சுட்டு ஆறு சவரன் மட்டும் எடுத்துக்கிறீங்கன்னா இந்த மெத்தடு தான் வரும், வேஸ்டேஜ் டென் பர்சன்டேஜே இருந்துச்சுன்னா. இப்போ மூணு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி நானூறு, அதில் டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா வரும். இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி நாற்பது ரூபா வரும். த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுபத்தோரு ரூபா, எழுநூத்தி எழுபத்தோரு ரூபா. ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று, கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வந்திருக்கு. அப்போ பேலன்ஸ் முப்பதாயிரம் ரூபா இருக்கு. ஸோ அந்த முப்பதாயிரம் அமௌண்ட்டை வீணடிக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு அரை சவரனுக்கு எடுக்கலாம். முப்பதாயிரம்ன்றப்ப அரை சவரன் எடுக்கலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆறரை சவரனுக்கான கால்குலேஷன்ஸ் போட்டிருக்கேன். ஆறரை சவரன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கிராம் வருது ஆறரை சவரன்றது. ஸோ ஐம்பத்தி ரெண்டு கிராம் என்கிட்ட ஆறாயிரத்தி எண்ணூறுன்னு போட்டால் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி அறநூறுபா வருது. ஸோ இதுக்கு வந்து டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வருது. இதுக்கு த்ரீ பர்சன்டேஜ் போட்டால் பதினோராயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்பது ரூபா வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா நாலு லட்சத்தி அறநூற்றி இருபத்தொம்போது ரூபா வருது. ஸோ இப்போ நீங்கள் நாலு லட்சத்துக்குமே நகை எடுத்த மாதிரி இருக்கும் ஆறரை சவரன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த இப்போ நீங்கள் லெவன் மந்த் போட்டிங்கன்னா மாதம் மாதம் நகை ரேட்டு கூட்டிகிட்டே போகும். ஆனால் நீங்கள் நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறீங்கன்னா இப்போ இப்போவே அடகு வச்சு இப்போவே எடுத்துருவீங்க. இன்னைக்கு அடகு வச்சிங்கன்னா நாளைக்கு எடுத்துருவீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பதினோரு மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கிராம்ஸ் வந்து கூட எடுத்துக்க முடியும். இப்போ நான் ஆறரை சவரன் சொன்னேன்னா நீங்கள் ஆறரை சவரனுமே இப்போ எடுத்துக்க முடியும். பதினோரு மாதம் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆறு சவரன் தான் எடுக்க முடியும். அரை கிராம் எடுக்க முடியும், அரை சவரன் எடுக்க முடியாது. ஏன்னா கோல்டு ரேட்டு கூட கூட வர வைக்க வர வைக்க கோல்டு ரேட் குறையும். அது நகை சீட்டு மெத்தடு. இப்போ ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறதுனால இந்த மாதிரி எடுத்துக்க முடியும். ஆனால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கிட்டையும் தெளிவாக நான் சொல்லிக்கிறேன், இப்பயும் நகை அடகு வச்சிங்கன்னா அது திருப்புறதுக்கு பக்காவாக பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வருஷம் நீங்கள் நகை சீட்டு போட்டு நகையை அடகு வச்சு எடுக்கிறீங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் நகை சீட்டு போடாதீங்க. அந்த அமௌண்ட்டை அப்படியே வந்துட்டு அசலை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டி நீங்கள் வந்துட்டு நகையை திருப்புறதுக்கு பாருங்கள். ஸோ இப்படி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணும்போது சீக்கிரமாகவும் நகையை திருப்பிடுவீங்க, வட்டியும் கம்மியாக இருக்கும், ரெண்டு நகையுமே உங்ககிட்ட சேஃபாக வந்து சேர்ந்துடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பத்து சவரன் கேட்டவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். வேறு ஏதாச்சும் எத்தனை சவரன் அடகு வைக்கணும், எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தெளிவாக டீட்டெயிலாக போடுறேன்.